வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயாவோட மூணு பசங்களும் மாடியில உட்காந்து பியர் குடிச்சிட்டு இருக்காங்க. புருஷன் பேசலங்கிறதுக்காக பொண்டாட்டி இன்னொருத்தன் கூட போயிட்டான்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். அப்படியெல்லாம் கூடவா செய்வாங்கன்னு மனோஜ் கேக்குறாரு. நடக்கும்டா, பொண்டாட்டி கூட சண்டை போடலாம், எங்கேயுமே போக மாட்டாங்க. ஆனா பேசாமையே இருந்தா அவ்வளவுதான், இனிமே இவனை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு போயிடுவாங்க. உன் ஃப்ரெண்டு கரெக்டா தான் சொல்லியிருக்காப்ல அப்படின்னு முத்துவும் அதை கன்ஃபார்ம் பண்ண, இவனும் இப்படி சொல்றான் அப்படின்னு திறந்த வாய் மூடாம பயத்துல உட்கார்ந்துருக்காரு மனோஜ். ரவி, நீ எதுக்குடா புலம்புன்னு முத்து கேக்க, ஸ்ருதி வீட்ல இருந்து பணம் வாங்கி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம்னு சொல்றா, நான் உழைச்சி நம்ம பணத்துல ஆரம்பிக்கலாம்னு சொல்றேன், அப்பதானே நமக்கு ஒரு அப்படின்னு வா ரவி வார்த்தைங்களை தேடிக்கிட்டு இருக்க கெத்துங்கிறாரு முத்து. ஆ கெத்து இருக்கும், அது அவளுக்கு புரியலடா அப்படின்னு சொல்லிட்டு ரவி மொத்தமா எடுத்து குடிக்க, ஏண்டா வேண்டாங்கிற, மாமனார் பணம் யாருது, உந்து, இதுல எந்த தப்பும் இல்ல, உனக்கு ரைட்ஸ் இருக்குன்னு உசுப்பேத்தி விடுறாரு மனோஜ். ஏய், நாம உழைச்சு சம்பாதிக்கிற பணத்துல மட்டும்தான் நமக்கு ரைட்ஸ் இருக்குது. டேய் ரவி, இவன் சொல்றதெல்லாம் கேட்காதடான்னு முத்து சொல்லிட்டு இருக்க, இவன் ஒருத்தேன்டா அப்படின்னு மனோஜ் கைய நீட்டி ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவன் பாவம் பணக்கார மாமனாரு பணம் கொடுப்பாருன்னு நம்பி ஏமாந்துட்டான். ஆனா இவனை விட பெருசா நம்பி ஏமாந்தது நம்ம அம்மா தான் அப்படின்னு முத்து சொல்ல, சரி நீ ஏன் புலம்புறன்னு கேக்குறாரு ரவி. அது ஏண்டா கேக்குற, Meena வோட தங்கச்சி சீதா ஒருத்தரை லவ் பண்றா அப்படின்னு முத்து சொல்ல, அப்படியான்னு ரவி மனோஜ் ரெண்டு பேரும் கேக்குறாங்க. உம் அப்படின்னு முத்து தலையாட்ட, நம்ம சீதாவா, பாரேன் லவ் எல்லாம் வந்துருச்சா, நல்ல விஷயம் தானேங்கிறாரு ரவி. டேய் கெட்ட விஷயம்டா, அதனால ஏத்துக்க முடியலடாங்கிறாரு முத்து. ஏண்டா சீதா ரொம்ப நல்ல பொண்ணு, லவ் பண்ற பையனோடைய கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே அப்படின்னு ரவி கேட்க, அவன் நல்லவனா இருந்தா பண்ணலாம், ஆனா அவன் நல்லவன் இல்லையே, அவன் மோசமானு முத்து சொல்லிட்டு இருக்கவே பொறுக்கியான்னு கேக்குறாரு மனோஜ். போலீஸ்டா, கெட்ட போலீஸ், அவனெல்லாம் என்னால மாப்பிள்ளைய ஏத்துக்க முடியாது, அவன் என்கிட்ட எப்பவுமே பிரச்சனை பண்ணிக்கிட்டே தாண்டா இருக்கான் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் உனக்கு அவனை பிடிக்கல ஓகே, ஆனா சீதாவுக்கு பிடிச்சிருக்குல்ல, உனக்கு பிடிக்கலன்னா நீ அவன்கிட்ட பேசாத அவ்வளவுதான் அப்படின்னு ரவி சொல்ல, டேய் அதெல்லாம் முடியாதுடா, சீதாவை நல்லா பாத்துக்கிறவனா நல்ல மாப்பிள்ளைய பார்த்து அவளுக்கு கட்டி வைக்கணும்டா, ஆனா அந்த Meena அந்த கெட்ட போலீஸ் தான் கட்டி வைப்பேன்னு சொல்றாடா, என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாடா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, டேய் உங்க ரெண்டு பேருக்கும் பொண்டாட்டியால பிரச்சனை, எனக்கு பொண்டாட்டியே பிரச்சனை அப்படின்னு மனோஜ் புலம்பிட்டு ஒரு முடக்கு குடிக்க, நீ தான் அன்னிக்கிட்ட பேசவே மாட்டேங்கிறியே அப்படின்னு ரவி சொல்ல, டேய் அம்மா அவ மேல கோவமா இருக்காங்கடா, அம்மாவோட கோவம் குறைஞ்சாதானே நான் பழைய மாதிரி ரோகிணி கிட்ட பேச முடியும், பழக முடியும் அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் அம்மா பேச்ச நீ கேளு, அம்மாவ மதி, அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா பொண்டாட்டின்னு வந்துட்டா அவளையும் சேர்த்துதான் நாம பாத்துக்கணும். நீ அம்மாவுக்காக பொண்டாட்டிய பகச்சிக்க கூடாது, பொண்டாட்டிக்காக அம்மாவை பகச்சிக்க கூடாது அப்படின்னு முத்து தத்துவமா சொல்ல, அவதான் பெரிய தப்பு பண்ணிருக்காளே அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் யாரு தாண்டா தப்பு பண்ணல, மலேசியாவுல இருந்து பணம் வரும்னு நீயும் அம்மாவும் என்ன ஆட்டம் ஆடுனீங்க அப்படின்னு முத்து கேக்க, டேய் எல்லாம் உன்னாலதான்டா, நீ மட்டும் அந்த மலேசியா மாமாவை அன்னைக்கு கல்யாணத்துல இருந்து கூட்டிட்டு வராம இருந்திருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது அப்படிங்கிற முட்டாள் மனோஜ், முத்து கூட்டிட்டு வரலன்னா காலம்பூரா மலேசியால இருந்து வரும் வரும்னு கனவு கண்டுட்டே உட்கார்ந்துருக்கலாம்னு நினைக்கிறாரோ என்னவோ. டேய் அவரு மலேசியா மாமா இல்லடா, கறிக்கடை மாமா. பொய் சொல்லி ஏமாத்துனதெல்லாம் நீங்க, இப்ப நான் அந்த ஆளை கூட்டிட்டு வந்ததுனால மொத்த பழியும் என் மேல தூக்கி போடுறீங்களா அப்படின்னு முத்து கேட்க, டேய் மனோஜ் இத அம்மா கிட்ட பேசி சால்வ் பண்ற வழிய பாரு அப்படிங்கிறாரு ரவி. டேய் நீ இப்படியே பேசாமையே இருந்தீனா உன் ஃப்ரெண்டு சொன்னான்னு சொன்னேன்ல, அப்படிதான் நடக்குங்கிறாரு முத்து. டேய் அப்படின்னு மனோஜ் பதற, இருடா, இல்லனா பார்லர் அம்மாவே உங்ககிட்ட டைவர்ஸ் கேக்கும், பொம்பளைங்க கிட்ட ஜாக்கிரதையா இருந்துக்கணும்டா, நான் சொல்றது கேளு. ஒருத்தன் ஓடி போய் பொண்டாட்டிக்கு கார் கதவை திறந்து விடுறான்னு வையு, அந்த பொண்டாட்டி புதுசுன்னு அர்த்தம், இல்லனா கார் புதுசுன்னு அர்த்தம். எதுவா இருந்தாலும் பொண்டாட்டிய அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கத்துக்கணும். பொண்டாட்டிய பகைச்சிங்கன்னா உங்களுக்கு உள்ளரையும் நிம்மதி இருக்காது, வெளியவும் நிம்மதி இருக்காது அப்படின்னு முத்து சொல்ல, அப்ப நீ உன் பொண்டாட்டி பேச்சு கேளுங்கிறாரு மனோஜ். டேய் அவ சொல்றது கரெக்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா கேப்பேன், இது எனக்கு சரியா படல, அந்த கடவுளே வந்து சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற முத்து பாட்டில மொத்தமா கவிழ்த்து விட்டுருக்காரு. கீழே அம்மனிங்க மூணு பேரும் கிச்சன்ல அசம்பிள் ஆயிருக்காங்க. ஆளுக்கு ஒரு டீ கப்ப கையில வச்சுக்கிட்டு இருக்க. ரொம்ப தப்பு மீனாங்கிறாங்க ஸ்ருதி. ஏங்க நீங்க தானே டீ கேட்டீங்க, டீ தானே கொடுத்துருக்கேன் அப்படின்னு Meena சொல்ல, அது இல்லைங்க சீதா மேரேஜ பத்தி சொன்னீங்கல்ல அத சொல்றேங்கிறாங்க ஸ்ருதி. முத்துவுக்கும் அந்த டிராபிக் போலீஸுக்கும் கிளாஷ் இருக்கிறதெல்லாம் ஓகே, அதுக்காக சீதாவோட லைஃப ஸ்பாயில் பண்ணணுமா? சீதா ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப மெச்சூர்டான பொண்ணு, அவளுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாதா? அப்படி ஒரு தப்பான பர்சனை அவ செலக்ட் பண்ணிருக்க மாட்டா. முத்து ஏன் இப்படி பண்றாருங்கிறாங்க ஸ்ருதி. அவரு எப்பவுமே அப்படிதாங்க, எப்ப என்ன நினைப்பாருன்னு யாருக்குமே தெரியாது அப்படின்னு Meena சொல்ல, என்ன பண்றது, சில நேரத்துல நம்ம ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் இப்படிதான் இருக்காங்க, அவங்க ஆஸ்பெக்ட்ல இருந்து மட்டும்தான் யோசிக்கிறாங்க. உங்க ஹஸ்பண்ட் சீதாவுக்கு பிடிச்ச பையனை வேண்டான்னு சொல்றாரு, அதே மாதிரி நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலான்னு சொன்னா ரவி வேண்டான்னு சொல்றான். ஆனா அந்த நீத்து ரவியோட டேலண்ட சுத்தமா மதிக்கவே மாட்டேங்கிறா. அதுக்காக தான் நான் தனியா ரெஸ்டாரண்டே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்னு சொல்றேன். அவன் அதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான்.
மொத்தத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சொல்றத கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஸ்ருதி பொரிஞ்சுக்கிட்டு இருக்க தனியா அப்பாவி மாதிரி நின்னுட்டு இருக்காங்க ரோஹிணி. இல்ல அப்படிலாம் இல்ல ஸ்ருதி, என் புருஷன் நான் சொல்றதெல்லாம் கேக்குறவரு தான், நான் சொல்லி நிறைய நல்லதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு Meena சொல்லிக்கிட்டு இருக்க, அதுவும் சரிதான், Meena மட்டும் இல்லைன்னா முத்துவை யாராலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஆனா உங்க சிஸ்டர் மேரேஜ நீங்க தானே முடிவு பண்ணணும் அப்படின்னு ரோஹிணி தூண்டி விட, ஏங்க அப்படிலாம் பண்ண முடியாதுங்க, அவரும் இப்ப எங்க வீட்டுல ஒருத்தர் தான், அவர் சம்மதம் முக்கியம் தானே அப்படின்னு Meena சொல்ல, நீங்க ஏன் அவருக்கு இவ்ளோ ப்ரையாரிட்டி குடுக்குறீங்க, ஆனா அவரு நீங்க சொல்ற எதையுமே ஏத்துக்க மாட்டேங்கிறாரே. சீதாவுக்கும் ஒருத்தரை புடிச்சிருக்கு, அவரும் நல்ல ஜாப்ல தானே இருக்காரு, சீதாவுக்கும் ஃபியூச்சர் நல்லா இருக்கும், இதுக்கு மேல என்ன வேணும், அப்புறம் எதுக்கு முத்து வேண்டாம்னு சொல்லணும்? ஒருவேளை முத்து டிரைவரா இருக்கிறதுனால அவரோட பிரதர் இன்லா பெரிய ஜாப்ல இருக்காருன்னு காம்ப்ளெக்ஸான்னு கேக்குறாங்க ஸ்ருதி. சாச்சா அப்படியெல்லாம் இல்ல ஸ்ருதி, அவரு என்னைக்குமே அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாரு. அவரு படிக்காம இருக்கலாம், ஆனா மனுஷங்களை படிச்சிருக்காரு. சீதாவை நல்ல பெரிய வேலைக்கு போற பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எப்பவுமே சொல்லுவாரு அப்படின்னு Meena ரொம்பவே பெருமையா சொல்லிட்டு இருக்க ஏக்கமா பாத்துட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. அப்புறம் ஏன் இவரை வேண்டான்னு சொல்றாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அவரு நல்லவர் இல்லைன்னு இவரு நம்புறாரு, அதுக்கு ஏத்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அவர் கண்ணுக்கு அவரு கோபக்காரனா பழி வாங்குறவரா இருக்காரு, அதுதான் இப்ப பிரச்சனைங்கிறாங்க Meena. Meena அதுக்கு என்ன பண்ண முடியும், சீதா அந்த பர்சனை நம்புறா, இல்லன்னா அவர் மேல அவளுக்கு லவ் வந்திருக்காதே, இதுல நாம சீதாவோட ஒப்பீனியனை தானே கேட்கணும் அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட்டு இருக்க அவங்க தோல்ல கைய வச்சு திருப்பி, ஸ்ருதி முத்துவுக்கு ஈகோ ரொம்ப அதிகமா இருக்கு, அதனாலதான் இப்படி சொல்றாருன்னு தேவையில்லாம வாய விடுறாங்க. ஏங்க அது அப்படியெல்லாம் இல்லைங்க, இப்போ ஒரு அப்பா தான் புள்ளைங்க தான் பட்ட கஷ்டத்தெல்லாம் படக்கூடாதுன்னு தானே நினைப்பாரு, அதே மாதிரிதான் அவர் சீதாவை பாக்குறாரு, அவ கஷ்டப்படாம வாழணும்னு நினைக்கிறாரு. அது எதுவும் எனக்கு தப்பா தெரியல, ஆனா அவரு அத புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, அவருக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு Meena புலம்பிக்கிட்டு இருக்க, மொத்தத்துல நம்ம ரெண்டு பேரோட ஹஸ்பண்டும் நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஸ்ருதி ரோஹிணிய பார்த்து, ரோஹிணியோட ஹஸ்பண்ட் எவ்வளவோ பரவாயில்ல, மனோஜாச்சும் கேப்பாருன்னு ஸ்ருதி சொல்ல நொந்து போய் நிக்கிற ரோஹிணி, என்ன ஸ்ருதி நீங்க வேற, உங்க பிரச்சனையெல்லாம் கூட சரியாயிடும், என் பிரச்சனையெல்லாம் சரியாகாது போல. இப்பெல்லாம் மனோஜ் ஆன்ட்டி சொல்றத மட்டும்தான் கேக்குறாரு, அதுவும் ஆன்ட்டி சொன்னா மட்டும்தான் என்கிட்ட பேசவே செய்யறாரு, நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க Meena கொஞ்சம் பரிதாபமா பாக்குறாங்க. அதுக்கு ரீசன் இருக்குல்ல ரோஹிணி, நாங்க எந்த தப்பும் பண்ணல, ஆனா நீங்க அப்படி இல்லல்ல, ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க, அதனாலதான் உங்க ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் இல்லாம இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ரோஹிணியோட முகம் சுண்டி போயிடுது. அப்படியே லைட்டா தலைய குனிஞ்சிக்கிறாங்க. ஆமா ரோஹிணி, ஸ்ருதி சொல்ற மாதிரி நீங்க பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க, அதுவும் இல்லாம அத்தை உங்க மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க, நீங்க பொய் சொன்னதை அத்தையால ஏத்துக்க முடியல, அதனாலதான் உங்க பிரச்சனை இன்னும் முடிவுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு Meena சொல்ல கடுப்பாகிற ரோஹிணி, தெரியும், இப்ப வண்டியை என் பக்கம் திருப்புறீங்கல்ல, கடைசியில ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்கல்லங்கிறாங்க ரோஹிணி. கடைசியில இல்ல, ஆரம்பத்துல இருந்தே நாங்க ஒன்னாதான் இருக்கோம். எனக்கு Meena வை பிடிக்கும், Meena வுக்கு என்ன பிடிக்கும், ஏன் எனக்கு உங்களையும் தான் பிடிக்கும். நான் உங்களை என்னைக்கும் பிரிச்சு பார்த்ததே இல்ல. என்ன நடந்ததோ அதை தான் பேசணும், அவ்வளவுதான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஆமா ரோஹிணி, நாங்க உங்களை கிண்டல் பண்றதெல்லாம் நினைக்காதீங்க. உங்க பிரச்சனை சரியாகணும்னு தான் நாங்களும் நினைக்கிறோம். ஆனா அத்தை உங்க மேல கோவமா இருக்க வரைக்கும் இதுக்கு ஒரு முடிவு வராது அப்படின்னு Meena சொல்ல, நானும் எத்தனை நாள் தான் இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது அப்படின்னு ரோஹிணி வருத்தமா கேக்குறாங்க. ரோஹிணி இப்ப எவ்வளவோ பரவாயில்ல, அட்லீஸ்ட் அங்கிள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, அதனால ஆன்ட்டி கிட்ட இருந்து பெருசா பனிஷ்மெண்ட் எதுவும் கிடைக்கல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இதுவே எனக்கு பெரிய பனிஷ்மெண்ட் தான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ப்ராப்ளம் வந்தா பரவாயில்ல, ஆனா ஹஸ்பண்ட் கிட்ட சேர்றதே பிரச்சனையா இருக்குன்னா அதை விட வேற என்ன தண்டனை இருக்க போகுது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதெல்லாம் சரிதான் ரோஹிணி, அத்தையோட கோவம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்காக புருஷன் பொண்டாட்டிய பிரிச்சு வைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்புதாங்க. முதல்ல உங்க வீட்டுக்காரரை தான் நீங்க சரி பண்ணணும், அதுக்கு ஏதாவது செய்யுங்கிறாங்க Meena. அட்வைஸ் பண்றதெல்லாம் ரொம்ப ஈஸி Meena. இப்ப உங்க ரெண்டு பேரோட ஹஸ்பண்டையும் நீங்க ரொம்ப நல்லா பாத்துக்கிறீங்க, ஆனா அவங்களே உங்க ரெண்டு பேரோட பேச்சையும் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ரோஹிணி கிடைச்ச கேப்ல அவங்கள குத்தி காட்ட ஸ்ருதிய ஒரு பார்வை பாக்குற Meena, ரோஹிணி எங்க பிரச்சனை வேற, அத நாங்க எப்படியாவது பேசி சரி பண்ணிடுவோம். ஆனா உங்க வீட்டுக்காரரு அத்தை என்ன சொன்னாலும் அதை ஏன் என்னன்னு கூட கேட்காம அப்படியே எடுத்துக்கிறாரு அப்படின்னு Meena சொல்ல, அம்மா புள்ளன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க ரோஹிணி, முதல்ல நீங்க உங்க ஹஸ்பண்ட கரெக்ட் பண்ற வழிய பாருங்க. அவரு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தா உங்க ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, உண்மைதாங்க, ஒரு பொண்ணுக்கு புருஷனோட ஆதரவு இருந்தா மட்டும் போதும், எல்லா பிரச்சனையையும் தாண்டி வந்துடலாம் அப்படின்னு Meena சொல்ல, ரோஹிணி முதல்ல மனோஜுக்கு நீங்க எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு புரிய வைங்க. இல்லனா ஆன்ட்டி சொல்றத அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தாருனா அவங்க உங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் வாங்கி கொடுக்காம விட மாட்டாங்க, பாத்துக்கோங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்லி முடிக்க அப்படியே யோசிக்கிறாங்க ரோஹிணி. மறுநாள் பொழுது ரொம்பவே அழகா விடியுது. விஜயா தன்னோட பொம்மைச்சேர்ல உட்கார்ந்துருக்க பக்கத்துல மனோஜ் பனிஷ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ற குழந்தை மாதிரி நின்னுட்டு இருக்காரு. அப்படியே ரோஹிணி வந்து நிக்கிறாங்க. ஆப்போசிட்ல அண்ணாமலை உட்கார்ந்துருக்க முத்து Meena வும் வந்து நிக்கிறாங்க. டேய் என்னடா ஏதோ பேசணும்னு சொன்ன, அப்படியே நிக்கிறேன்னு விஜயா கேட்க, அம்மா ஆமாம்மா கொஞ்சம் பேசணும்னு அவசரமா சொல்றாரு மனோஜ். பேசு, என்கிட்ட பேசுறதுக்கு எதுக்கு உனக்கு பர்மிஷன் எல்லாம் அப்படின்னு விஜயா தெனாவட்டா பாக்க, அம்மா நான் உங்ககிட்ட ஒண்ணு கேப்பேன், அதுக்கு நீங்க கோவப்படக்கூடாது அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்ப நீ கோவப்படாத மாதிரி கேட்கணும் அப்படின்னு விஜயா சொல்ல, அது எப்படி ஒருத்தங்க ஒரு விஷயத்துக்கு கோவப்படுவாங்களா இல்லையான்னு முன்னாடியே எப்படி தெரியும், சொன்னாதானே தெரியும்.
அப்படின்னு முத்து கேட்க விஜயா முத்துவ முறைக்க, டேய் இருடா, இவன் ஏதோ சொல்ல வர்றா, என்னன்னு கேப்போம், நீ சொல்றாங்கறாங்க அண்ணாமலை. அம்மா ரோஹிணி இனிமே என் கூட ஷோரூம்க்கு வரட்டுமே அப்படின்னு மனோஜ் கேட்க அப்படியே திகைச்சு போய் பாக்குற விஜயா, இவ உன்னை கேட்க சொன்னாலாங்கிறாங்க. ஆன்ட்டி சத்தியமா நான் ஒன்னும் மனோஜ கேட்க சொல்லல, நான் ஏன் கேட்க சொல்ல போறேன், நான் ஷோரூம் போறதுதான் உங்களுக்கு பிடிக்கலையே அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீ பண்ணுன வேலைக்கு எப்படி என் புள்ளைய நம்பி உன் கூட அனுப்ப முடியும் அப்படின்னு விஜயா கேட்க, விஜயா அதை முடிச்சு போன விஷயம், அதை ஏன் இப்ப எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்க, ஏன் ரோஹிணிய கடைக்கு போவேண்டான்னு சொல்றேங்கிறாரு அண்ணாமலை. அவ பண்ணுனதை எப்படி மறக்க சொல்றீங்க, பண்றதெல்லாம் ஃப்ராடுத்தனம், பொய், பித்தலாட்டம், அதான் போக வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு விஜயா சொல்ல ரோஹிணி மனோஜ் முறைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட பேராசை தானே அண்ணாமலை சொல்ல அப்படியே முறைக்கிறாங்க ஆன்னு விஜயா. கரெக்டுப்பா, இந்த எலிக்கு பொரியில வடை வச்சா மாட்டும்ல, அந்த மாதிரிதான் பணக்கார மருமக வேணும்னு நினைச்ச அம்மாவுக்கு பணக்கார வடைய சுட்டு பார்லர் அம்மா வச்சிடுச்சு அப்படின்னு முத்து சொல்ல, ஏய் Meena அவன் அமைதியா இருக்க சொல்லு அப்படின்னு விஜயா சொல்ல, ஏங்க அப்படின்னு Meena வழக்கமான டைலாக்குக்கு ஆரம்பிக்க கேட்டுச்சு அப்படின்னு நாமெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடியே முத்து சொல்லிடுறாரு. அம்மா ரோஹிணி இல்லாம ஷோரூம்ல ரொம்ப கஷ்டமா இருக்குமா, அவ என் கூட இருந்தான்னா எனக்கு ஹெல்ப்பா இருக்கும்னு தோணுது அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் இத்தனை வருஷம் அவ ஹெல்ப்ல தான் நீ இருந்தியா, நிறைய டிகிரி படிச்சிருக்க, உனக்கு நிறைய திறமை இருக்கு, எல்லாத்தையும் நீ தனியாவே பண்ணிடுவ, அப்படி ஏதாவது உதவி வேணும்னா யாரையாவது வேலைக்கு வச்சுக்கோ அப்படின்னு விஜயா பிடிவாதமா சொல்ல டென்ஷன் ஆகி எழுந்திருச்சிடுறாரு அண்ணாமலை. விஜயா அதான் அவனே ரோஹிணி வந்தா உதவியா இருக்கும்னு சொல்றான்ல, அதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு பக்கத்துல வந்து உட்கார்ந்து கேக்குறாரு. மனோஜ் நீ வழக்கம் போல அவளை கூட்டிட்டு போக வேண்டியதானேங்கிறாரு. அப்பா அம்மா சொல்லாம எப்படிப்பா அப்படின்னு மனோஜ் கேட்க இந்த பக்கமும் அந்த பக்கமுமா பெருமையா தலை திருப்பி பாக்குறாங்க விஜயா. விஜயா ரோகிணி பண்ணின தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டா அதோட விட்டுரு, சும்மா எல்லாத்துக்கும் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காத, அவ கடைக்கு போகட்டுங்கிறாரு அண்ணாமலை. இல்லைங்க அதெல்லாம் அவ போக கூடாது, அவளுக்கு என்னதான் ஒரு வேலை இருக்குல்ல, அதுக்குதான் நான் போ சொல்லிட்டேனே விஜயா சொல்ல, அத்தை கடையில ரோஹிணி தானே சேர்ந்து எல்லாத்தையும் பாத்துக்கிட்டாங்க, எல்லா நாளும் உங்களுக்கு மேக்கப் போடுற வேலை வரப்போறது இல்ல, வேலை இல்லாத நேரத்துல தானே கடைக்கு போக போறாங்க அப்படின்னு Meena சொல்ல, ஏய் உன்கிட்ட யாராவது கருத்து கேட்டாங்களா அப்படின்னு விஜயா சீர, விஜயா நீ பண்றது தப்பு, எதுக்கு இப்ப முரண்டு புடிச்சிட்டு இருக்கன்னு அண்ணாமலை கேட்க, அப்பா அம்மாவுக்கு பார்லர் அம்மா மேல இருக்க கோவம் இன்னும் போகலப்பா, பொய் சொல்லி இருக்குதுல்ல அதான் அம்மாவால தாங்கிக்க முடியல, இப்ப ஏன் பொண்டாட்டி பொய் சொல்லியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு அது பெருசா தெரிஞ்சிருக்காது, ஏன்னா அவங்க மீனாவை பெருசா நம்புறதும் கிடையாது, பாராட்டுறதும் கிடையாது, பாசம் காட்டுறதும் கிடையாது அப்படின்னு முத்து கொஞ்சம் ஏக்கமா சொல்ல ஒரு பார்வை பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க விஜயா. ஆனா பார்லர் அம்மாவை அம்மா தலையில தூக்கி வச்சு இல்லப்பா கொண்டாடினாங்க, அதான் அது ஏமாத்துனத அம்மாவால தாங்கிக்க முடியல. அந்த ஏமாற்றத்தோட விளைவு தான் இந்த கடைக்கு போகக்கூடாதுங்கிற சட்டம்லாம் அப்படின்னு முத்து முடிக்க, விஜயா நானும் நடக்கிறதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதுவா சரியாயிடும்னு பார்த்தேன், ஆனா இழுத்துக்கிட்டே போகுதே அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, தலையெழுத்துடா சாமி, இதுங்க கிட்ட எல்லாம் வந்து நின்னு கேட்கணுங்கிற மாதிரி ரோஹிணி பாக்க, எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. அப்பா விட்டா இன்னும் இழுத்துக்கிட்டே போகும்பா, இதுக்கு நீதான் செவப்பு கொடி காட்டி நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, இதோ பாரு விஜயா, எப்பவும் நான் சொல்றத நீ கேட்க போறது கிடையாது. ஆனா நீ சொல்றத அவன் கேப்பான். இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல அப்புறம் உறவே விட்டு போயிடும். மாமியார் மருமகளுக்குள்ள என்ன இதெல்லாம்? சரி, நடந்தது நடந்து போச்சு. ரோஹிணி ஏமாத்திட்டே இருக்கான்னு சொல்லிக்கிட்டே இருக்க, ரொம்ப பேராசைப்படுறவங்கள தானே அடுத்தவங்க ஏமாத்த முடியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சாஞ்சு உட்கார்ந்திருக்க விஜயா அப்படியே முன்னாடி வந்து, அப்ப நான் பேராசை புடிச்சவளா அப்படின்னு கத்த, அத நான் சொல்லிதான் தெரியணுமா, உனக்கே தெரியாதான்னாரு அண்ணாமலை. ஏமாந்தவன் நீதானே அவர் சொல்ல, இப்ப என்ன பண்ண சொல்றீங்கன்னு கத்துறாங்க விஜயா. ரோஹிணிய கடைக்கு போக விடு, அவங்கள சகஜமா இருக்க விடு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ரோஹிணிய முறைச்சிட்டு இருக்காங்க விஜயா. உடனே முகத்தை உருன்னு வச்சுட்டு, சரி மனோஜ், எனக்கு என்ன வந்துச்சு, நீ எப்பவும் அவ கூட இருக்கிற மாதிரியே இருந்துக்கோ, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல அப்படின்னு விஜயா சொல்ல, நம்ப முடியாம ரோஹிணியும் மனோஜும் பாத்துக்கிறாங்க. நீ கடைக்கு கூட்டிட்டு போய் எங்க வேணும்னாலும் கூட்டிட்டு போ, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு விஜயா சொல்ல, இப்பதான் மனோஜ் முகத்துல சிரிப்பு வந்து அப்படியே அவங்க அம்மா முன்னாடி மண்டி போட்டு, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு அவங்க கையை எடுத்து புடிச்சு வச்சுக்க, இந்த பக்கம் ரோஹிணியும் ஈன்னு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. டேய் மக்கு, அவங்க சொல்ற தொனியிலேயே தெரியலையேடா, இருடா ஏதோ கொக்கி வைக்கிறாங்க அப்படின்னு முத்து சொல்ல, மனோஜ் ரோஹிணியை திடுக்குன்னு பாக்குறாங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லப்பா, நீ அவ கூட சந்தோஷமா இருந்துக்க. ஆனா ஒண்ணுன்னு விஜயா சொல்ல, எல்லாரும் என்னன்னு விஜயாவையே பாக்குறாங்க. இனிமே எனக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, நீ என்கிட்ட பேசக்கூடாது, இனி நீ எந்த பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட வரக்கூடாது, நானும் உன்கிட்ட பேசல அப்படின்னு விஜயா சொல்ல, அதிர்ச்சி ஆகுற மனோஜ் அப்படியே எழுந்து நிக்கிறாரு. சொன்னேன்ல ஆப்பு வச்சாங்க பாத்தியா அப்படின்னு முத்து சொல்ல, ஏமா என்னம்மா இப்படி சொல்றீங்க அப்படின்னு மனோஜ் கேட்க, ஏய் விஜயா என்ன பேச்சு இதெல்லாங்கிறாரு அண்ணாமலை. ஏய் உன்னாலதான் ஒண்ணும் இல்லாததுங்கெல்லாம் என்ன கேவலமா பாக்குதுங்க, சை அப்படின்னு மொத்தமா எல்லாரையும் திட்டிட்டு ரோஹிணிய பார்த்து சொல்லிட்டு கிளம்புறாங்க விஜயா. விஜயா உள்ளர போயிட அப்பா பக்கத்துல உட்கார்ற முத்து, அப்பா அம்மா பெரிய அரசியல்வாதிப்பா, எப்படி போட்டு வாங்குறாங்க பாருப்பா, மனோஜ மிரட்டுறது எப்படின்னு கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, மனோஜ் எந்த உணர்வுமே இல்லாம சில மாதிரி நிக்க, ச்சே என்ன ஜென்மமோ இவங்கன்ற மாதிரி பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. எப்படி ஒருத்தனை அடிச்சு ஆஃப் பண்ணணும்னு தெரிஞ்சு வச்சிருக்காங்க. பேசாம அம்மா அரசியலுக்கு போயிருக்கலாம்ப்பா அப்படியே எம்பி எம்எல்ஏன்னு ஆயிருக்கலாம்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல எழுந்திருக்கிற அண்ணாமலை, மனோஜ் நீயாவது உங்க அம்மா கிட்ட பேசி ரோஹிணி கூட சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு. நான் பேசி பார்த்துட்டேன், அவ கேக்குற மாதிரி தெரியல. ஒன்னு தெரிஞ்சுக்க, ஒரு ஆம்பளைக்கு அம்மா அப்பா பொண்டாட்டி புள்ள எல்லா உறவும் வேணும். இவங்க மேல கீழேங்கிறது கிடையாது. பொறிச்சு நடந்துக்கோ, இனிமே ஓம்பாடுங்கிற மாதிரி அண்ணாமலை உள்ளர போயிடுறாரு. ரோஹிணி ஒரு எதிர்பார்ப்போட மனோஜ பாத்துக்கிட்டு இருக்க அவரு இன்னமும் அம்மா புள்ளையா பட்டுன்னு வெளியே போயிடுறாரு. வேற வழி இல்லாம ரோஹிணி அவங்க ரூமுக்கு போக, ஏங்க என்னங்க அத்தை ரோஹிணியா உங்க அண்ணன் கூட சேரவே விட மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு Meena கேட்க, என்ன பண்றது, செஞ்ச தப்பு சொல்லட்டி சொல்லட்டி அடிக்குது, என்ன பண்றது அப்படிங்கிற முத்து உட்கார்ந்துட மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. அவங்க கிச்சனுக்கு போறாங்க. அங்க ஃப்ரிட்ஜ் மேல இருக்க பர்ஸ்ல இருந்து மொபைல் எடுத்து பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அவங்க அதிர்ந்து போறாங்க. அப்படியே முத்து ஒரு பார்வை பார்த்துட்டு ஆ சொல்லு சீதாங்கிறாங்க. அக்கா இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு அருணும் அவங்க அம்மாவும் வர்றதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆ இன்னும் நீ அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியான்னு கேக்குறாங்க Meena. இல்லக்கா நான் பேசுறது இல்ல, அவரு போன் பண்ணா கூட நான் எடுக்கிறது இல்ல, அதனால உங்க வீட்டுக்கு வரணும்னு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. ஒருவேளை அவங்க வந்துட்டா அந்த நேரத்துல நீ வீட்டுல இருந்தா நல்லா இருக்கும்க்கா அப்படின்னு சீதா சொல்ல, முத்துவ லைட்டா ஓரக்கண்ணால ஒரு பார்வை பார்த்துட்டு சரி நான் வர்றேங்கிறாங்க Meena. போனை பர்ஸ்குள்ள வச்சுட்டு, ஏங்க எனக்கு பூ ஆர்டர் வந்திருக்கு, நான் போயிட்டு வரேன்னு Meena கிளம்ப, Meena சீதாவுக்கு பார்க்க சொல்லி ரெண்டு ஜாதகம் உங்ககிட்ட கொடுத்தேன்ல, அத பத்தி சீதா கிட்ட அத்தை கிட்ட பேசுனியான்னு முத்து கேக்குறாரு. இல்லங்க நான் போகலங்கிறாங்க Meena. உங்க வீட்டுக்கு போகலையான்னு முத்து கேட்க, இல்ல வேலை இருக்கு நான் கிளம்புறேங்க அப்படின்னு Meena அவசரமா கிளம்பிடுறாங்க. அவங்க அம்மா பையில பூ எடுத்து வச்சிட்டு இருக்கா. அம்மான்னு கூப்பிட்டுட்டு வர்றாங்க. வா Meena அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, அம்மா அருண் வீட்ல இருந்து இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்களா அப்படின்னு Meena கேட்க, ஆமா சீதா சொன்னாங்கறாங்க அவங்க அம்மா. ஆனா எதுக்கு வர்றாங்கன்னு தெரியலன்னு அவங்க சொல்ல, அம்மா பேசணும்னு வர்றாங்க, என்ன சொல்றாங்கன்னு தான் கேப்போமே அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க ரூம் கதவை திறந்துட்டு சீதா வர்றாங்க. இவ இப்படி எதையோ இழந்த மாதிரி இருக்கிறத பார்த்தா எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு, என்ன செய்யறதுன்னு எனக்கும் ஒண்ணுமே புரியல. அவர்கிட்ட பேசுனியா, என்ன சொன்னாரு அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, நான் எதுவும் பேசிக்கலமா, அவரு கோவத்துல இருக்கும்போது நான் என்ன சொன்னாலும் அவருக்கு புரிய போறதில்ல, கோவம் குறைஞ்சதுக்கு அப்புறமா பேசிக்கலாம், ஆனா அவர் மனசு இன்னும் மாறல அப்படிங்கிற Meena வருத்தமா நின்னுட்டு இருக்க சீதாட்ட வந்து, சீதா நீ அத பத்தி எல்லாம் எதையும் யோசிக்காத, உன் மாமாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும், கோவம் தனியட்டும், பக்குவமா பேசி நான் அவருக்கு புரிய வைக்கிறேன், நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு இருக்க அக்கா வாக்கான்னு சொல்லிக்கிட்டு சத்யா வர்றாரு. என்ன சத்யா கிளம்பிட்டியா அப்படின்னு Meena கேட்க, ஆ இனிமேதான்க்கா போகணும், சீதா தான் அருண் வீட்ல இருந்து வர்றாங்கன்னு சொன்னா அதான் பாத்துட்டு போலாம்னு அப்படின்னு சத்யா சொல்ல நாலு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்போ அருண் வந்து வண்டியை நிறுத்த இறங்குற அவங்க அம்மா, அருண் நீ இங்கேயே இரு, நான் போய் பேசிட்டு வரேனேங்கிறாங்க. ஏம்மா நான் வந்தா என்ன அப்படின்னு அருண் கேட்க, இல்ல இப்ப அவங்க மனநிலை எப்படி இருக்கும்னு தெரியல. உன்னை அவங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா என்னால அதை தாங்கிக்க முடியாது. உள்ள நான் போய் பேசிட்டு வரேன், நீங்க வெயிட் பண்ணு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ம் சரிம்மா, மேல அதான் கடைசி வீடுமா அப்படின்னு அருண் சொல்ல, சரிப்பா நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவங்க அம்மா கிளம்ப அருண் அப்படியே தவிப்பா நிக்கிறாரு. எதுவா இருந்தாலும் பேசிக்கலாமா, நீ கவலை அப்படின்னு Meena சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சீதா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அருணோட அம்மா வாசப்படியில வந்து நிக்கிறாங்க. ஆ வாங்கம்மா வாங்க வாங்க அப்படின்னு Meena இன்வைட் பண்ண, எப்படி இருக்கீங்கன்னு மீனாவோட அம்மா கேக்குறாங்க. நல்லா இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு அவங்க உள்ளர வர சத்யா அப்படின்னு சொல்ல உடனே சத்யா சேர் எடுத்து போடுறாரு. இவர்தான் உங்க பையனாமா அப்படின்னு அருணோட அம்மா கேட்க, ஆமாங்கிற மீனாவோட அம்மா சீதா நீ உள்ள போங்கிறாங்க. சீதா மனசில்லாம தயங்கிக்கிட்டே மெதுவா கதவு கிட்ட நிக்க, அம்மா என்ன சாப்பிடுறீங்கன்னு Meena கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்க அம்மா முறைக்கிற மறுப்புல சீதா பேசாம உள்ளர போயிடுறாங்க. சீதா உள்ளர போய் கதவை சாத்திக்கிறாங்க. நாளைய ப்ரோமோல, ஏங்க நான் மோசமானவெல்லாம் இல்லைங்க, என் மனைவியா சீதா வரணும்னு ஆசைப்படுறேன். ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம். நான் சீதாவை நல்லா சந்தோஷமா பாத்துப்பேங்க அப்படின்னு அருண் சொல்ல நெகிழ்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க Meena. அருண் கூட தான் இன்னைக்கு என்ன பார்த்து பேசினாரு அப்படின்னு Meena சொல்ல, அவன் உன்னை பார்த்து பேசினானா, என்ன சொன்னான்னு முத்து கேக்குறாரு. எப்படியாச்சும் இந்த கல்யாணம் நடக்கணும், நான் சீதாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொன்னாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க Meena முத்துக்கிட்ட. அது கனவுல கூட நடக்காது, நான் ஒத்துக்கவும் மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்ல Meena திகைச்சு போய் பார்த்துட்டு நிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.